அனைவருக்கும் வணக்கம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை வந்து பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வுகள் இருந்தால் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும்போது ஒரு லெவலுக்கு மேலே வளர்ச்சி இருக்குமா? இருக்காது. நம்ம இன்னைக்கு பேச போகிற காம்பினேஷன் என்ன அப்படின்னா, சூரியனும் கேதுவும் இணைந்தான் இந்த இணைவு என்ன செய்யும் அப்படின்ற விஷயத்த பேசுவோம். இப்போ ஒவ்வொரு லக்னங்களுக்கும் இந்த இணைவு மாறுமானா மாறும். ஒரே சூரியன் கேது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் அரசாங்கத்துல உயர் பதவி கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இந்த நிகழ்வு எதை வந்து சுட்டி காட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்ற விஷயத்தை ஒரு ஒரு லக்னங்களுக்கும் உதாரணத்தோட நம்ம பார்க்க போறோம். இந்த தோஷம் என்ன சாதாரணமா என்ன பண்ணும் சார்? எனக்கு பூர்வீகத்துல ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது, தாத்தா வகையில பெரிய பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனை வழியாக இந்த பித்ரு தோஷம் வந்தது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, ஒரு லெவலுக்கு மேல வளர்ச்சியே இல்லாத ஒரு தன்மை இருக்கு.